கொடுத்தது சிபிஐ மாத்திருக்காரு சிபிஐக்கு.
ஆ
பட் ஆனா இந்த காவல்துறை லாக்அப் டெத் வந்து தொடர்ந்து நடந்துட்டே வருது.
ஆ
இது வரைக்கும் 24 டெத் ஆகுது.
வரதட்சணையும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
போலாமா? ஆ ரெடி. Okay madam.
லாக்அப் death சென்னையிலே தமிழ்நாட்டில் அதிகரிக்க போயிட்டு இருக்கு. இது பார்க்கும்போது லா அண்ட் ஆர்டர் எந்த அளவுக்கு அப்படியே டவுன்ஃபாலில் இருக்கு, அதை நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா பல நேரத்துலேயே நம்ம பார்த்துருக்கோம், படிச்சுட்டு இருக்கோம், மக்கள் சொல்லிட்டே இருக்காங்க, இந்த போலீஸ்காரங்கனால அவங்களுக்கு வந்து கொடுக்குற டார்ச்சர் இருக்கு. இது வந்து முதலமைச்சராக நேரடியாக பார்க்கணும். ஏன்னா முதலமைச்சர் இருக்கும்போது லா அண்ட் ஆர்டர் டைரெக்டாக அவங்களுக்கு கீழே தான் வரும். அப்படி இருக்கும்போது சிபிஐக்கு நீங்கள் வந்து இது டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க, அந்த இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அது ஏன் நடக்குது? எல்லா கேசஸ் நீங்கள் சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஸோ இது கம்ப்ளீட் வந்து ஒரு டிஎம்கே கவர்மெண்ட்டோடைய அவங்களோட நம்மளுடைய அரசாங்கத்தோடைய ஒரு ஃபெயிலியர் தான் நான் சொல்வேன். இது வந்து முதலமைச்சர் தான் டைரெக்டாக பதில் சொல்லணும். Because law and order எப்போவுமே ஒரு ஸ்டேட்டோட லா அண்ட் ஆர்டர் சீஃப் மினிஸ்டருக்கு கீழே தான் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கு இமீடியட்டாக பொறுப்பாக இருக்க முடியும். நீங்கள் தான் பதில் சொல்லணும் முதலமைச்சர் அவர்கள்கிட்ட சொல்வேன் நான். அதே மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பார்க்கும்போது லாக்அப் டெத்ஸ் மட்டும் இல்லை, வரதட்சணை கொடுமைனாலே பல பெண்கள் வந்து தற்கொலை பண்ணிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா வரதட்சணை வாங்குறது மட்டும் இருக்குல்ல, கொடுக்கறதும் ஒரு தவறு தான், ஒரு குற்றம் தான். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி ஆசைகள் தூண்டி விட்டுட்டு பெண்களுக்கு வந்து பெற்றோர்கள் வந்து நாங்கள் வரதட்சணை கொடுக்க போறோம், என் பொண்ணுக்கு தானே நான் கொடுக்குறேன், வாங்குறது தப்பு, கொடுக்கறது தப்பு. நீங்க உங்க பெண் ஒரு குழந்தைய வந்து நீங்க பெத்தெடுத்து வளர்த்தி ஆளாக்கி படிக்க வச்சு தன்னுடைய அங்கம் அது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து கட்டி கொடுக்கும்போது எது இருந்தாலும் உங்க பொண்ணுக்கு உங்க வீட்லயே வச்சு கொடுங்களேன், அவளுக்கு அவ பேர்ல தனியா வைங்க. ஆனா வண்டி கொடுக்குறதும் நகை கொடுக்குறதும் ஒரு பியூரோ கொடுக்குறதும் நான் இது கொடுத்தேன் அது கொடுத்தேன் உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி I think ஒரு சில இடங்கள்ல வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ பெற்றோர்கள் கிட்ட வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், உங்க பெண் நல்லா வாழணும்னா இந்த வரதட்சணை கொடுக்கறதோ இல்ல வரதட்சணை பேர் வரலைன்னாலும் நான் ஆசையா கொடுக்குறேன் அதுவும் வேண்டாம். எது இருந்தாலும் உங்க வீட்டுல, ஏன்னா பெண் கட்டி கொடுத்ததுனால உங்க மகள் இல்லாம ஆயிட முடியாது. எப்போ வேணாலும் உங்க வீட்டுக்கு திரும்பி வரலாம். உங்க மகள் தான் அவ என்னைக்குமே இருப்பா. அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் பண்ணி கொடுக்குறேன் அப்படி இல்லை பண்ணாதீங்க இந்த மாதிரி. அண்ட் யாராவது ஒரு முறையாவது உங்க பொண்ணுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படி கேட்டாக்கா அப்படி ஒரு குடும்பத்திலே உங்க பொண்ணு கட்டி கொடுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கும் போது நாளைக்கு கண்டிப்பாக இது வேணும்னு அவங்க வாய் திறந்து கேட்பாங்க. ஸோ அது மட்டும் பண்ணிடாதீங்க. உங்க பெண் குழந்தைங்க என்னைக்குமே இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். எங்கே அவங்க போனாலும் வாழ்நாள் பூரா சந்தோஷமா இருக்கட்டும்.
ஒரு 2 பெண் குழந்தைங்களுக்கு ஒரு தாயாக நான் சொல்றேன், என் குழந்தைங்க நாளைக்கு நான் கட்டி கொடுத்தேன்னா என் குழந்தைங்க என்னைக்குமே நான் சாகிற வரைக்கும் அவங்க என் குழந்தைங்க தான் இருப்பாங்க, என் மகளை தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னொருத்தருடைய மனைவியோ இல்லை இன்னொருத்தருடைய மருமகளா இருப்பா. ஆனா எங்க வீட்டுல அவ எங்க மகள் எப்பவுமே அவ இருப்பா. ஒரு பிரச்சனைனா நேரா திரும்பி வரலாம். அப்படின்னா நீங்க உங்க பொண்ணுங்களுக்கு கட்டி கொடுங்க, கட்டி கொடுக்கும்போது சொல்லி கொடுங்க. ஒரு பிரச்சனைனா இம்மீடியட்டா வாய் திறந்து பேசுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த மாதிரி கொடுமைகள், லாக்அப் டெத்தோ இல்லை வரதட்சணை கொடுமை இல்லை இதெல்லாம் வந்து இல்லை எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா ஒரு மனிதருடைய உயிரை சொல்லும் போது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பல இடத்துல நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் லாக்அப் டெத்துக்காக முதலமைச்சர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், சார் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லா அண்ட் ஆர்டர் இருக்கும்போது உங்கள் அடிப்படையில் தான் லா அண்ட் ஆர்டர் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க முதலமைச்சர் அவர்களே? தயவு செஞ்சு இது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லணும். டிஎம்கேட ஃபெயிலியர் எங்கே இருக்கு உங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியுது. ஸோ இது எல்லாமே நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
மேடம், கடைசி கேள்வி. தொடர்ந்து இந்த சினிமா துறையில வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாயிட்டு வருதுன்னு சொல்லிட்டு சில நடிகர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது குறித்து உங்க கருத்து?
இல்லையே, இது சினிமா வந்து எல்லாமே வந்து நீங்கள் வந்து பூத கண்ணாடி வச்சுட்டு பார்க்க முடியாது. ஒரு 3000 கிலோகிராம் ஒரு போதைப் பொருள் கண்டுபிடிக்குதுன்னா அது எல்லாமே சினிமா சம்மந்தப்பட்ட கிடையாது. ஒரு பள்ளிக்கூடம் வாசல்ல போய் பாருங்க, கல்லூரி வாசல்ல போய் பாருங்க, ஏதோ ஒரு ரேவ் பார்ட்டி நீங்க பாருங்க, எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் இருக்கு. சினிமால 2 பேர் அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா உடனே சினிமாலே அதிகம் ஆயிட்டு இருக்கு. எத்தனை பேர் நீங்க சினிமால பாக்குறீங்க? எத்தனை பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க? பிரச்சனை இருக்கு. சராசரி மனுஷங்கள சினிமால நடிக்கிறதால கொம்பு முழிச்சிட்டு அவங்க வந்து ஒரு சூப்பர் ஹீரோஸ் கிடையாது, ஒரு பேட்மேனோ இல்ல வந்து ஒரு சூப்பர்மேனு கிடையாது. சராசரி மனுஷங்களா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஆனா இந்த மாதிரி ஒரு அடிக்ஷன் வரும்போது இது எப்படி தடுக்கணும் அதுதான் பார்க்கணும். ஆனா சினிமால ஒரு விஷயம் நடந்தாக்கா, ஒரு டிவோர்ஸ் நடந்தாலும் இந்த மாதிரி போதைப் பொருள் நடந்தாலும் ஒருத்தருக்கு இருந்தாக்கா நீங்க பூத கண்ணாடி வச்சுட்டு பாக்குறீங்க. இருக்கிற பிரச்சனைகள் நம்ம தீர்க்க வைக்கணுங்கிறதுக்கு பதிலாக அது இருக்கிற பிரச்சனையை வந்து இன்னும் பெருசா இப்படி காட்டணும், அது கிடையாது. ஐடி இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் உங்களுக்கு போதைப் பொருட்கள் பிரச்சனைகள் இருக்கு. பசங்க வந்து எல்லா போதைப் பொருட்களுக்கு ஆளாக்குறாங்க. இது கொக்கேன் மட்டும் கிடையாது, இல்ல வீட் ஸ்மோக்கிங் மட்டும், கஞ்சா மட்டும் கிடையாது, இன்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சொசைட்டில இன்னைக்கு நம்ம பசங்க வந்து இல்ல சில பேர் வந்து இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கு அவங்க அடிமை ஆடுறாங்கன்னா அது ஏன் அடிமை ஆறாங்கன்னு அதுதான் பார்க்கணும். ஏன்னா சமீபத்துல நம்ம போதைப் பொருட்கள் சம்மந்தப்பட்டு ஆளுங்க இருந்தாங்க, எங்க இருக்காங்க யாருக்காவது தெரியுமா? டிஎம்கே வந்து பின் வாங்கிட்டாங்கல்ல, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. ஆனா நமக்கு தெரியும் எங்க என்ன நடக்குது, அதுக்கு பதில் கொடுக்கட்டும். சும்மா சினிமால மட்டும் பார்த்துட்டு நீங்க வந்து ஒருத்தர் 2 பேர் கைதி ஆனதுனால உடனே வந்து நீங்க வந்து கேள்வி கேட்க வேண்டாம்.